பண்டு பின்னோர் குளம் வாழப் புரந்து பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடி மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு வேலும் மயிலும் துணை செய்யுமே. முருகா முருகா முருகா. முருகப்பெருமான் திருவருளை போற்றுகிற வண்ணச்சரபம் பழனி தண்டபாணி சுவாமிகளுடைய இந்த வரிகளை போற்றி வணங்கி முருகப்பெருமானுடைய திருவருளை போற்றுகிற விதமாக கந்தர் அனுபூதியை தினமும் சிந்திக்கிற ஒரு வாய்ப்பை தந்த மக்கள் தொலைக்காட்சிக்கு நன்றிகளை சொல்லி, புத்தம்புது காலை என்கிற நிகழ்ச்சியில் kandhanum kavasamum என்கிற பகுதியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் இலக்கிய பித்தனின் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். கற்றதன் பலன் கந்தன் கடலடிக்கு தன்னை அர்ப்பணிப்பு செய்வதே என்பதை சிந்திக்கிற ஒரு பாடலை, கந்தர் அனுபூதி பாடலை இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால். எவ்வளவு அழகான வரிகள் பாருங்க. யாமோதிய கல்வியும் எம்மறிவும், நாம் படித்த கல்வியும் எனக்கு கிடைத்த ஞானமும் என்னிடத்துல இருக்கிற அறிவும் இதெல்லாம் தாமே பெறவேலவர் தந்ததனால், நான் பெறணுன்றதுக்காக எனக்கு யார் கொடுத்தான்னா வேலவன் கொடுத்தானா. தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர். அது என்ன பூமேல் மயல் போய்? வாசனையாக இருக்குது அப்படின்னு பூ மேலே ஆசைப்படுறோம். ஆனால் பூ உண்மையானது இல்லை, அதற்குள்ளே இருக்கிற தத்துவம் தான் உண்மையானது. அந்த மாதிரி இது என்னுடைய படிப்பு, இந்த டாக்டரேட் பட்டம் நான் வாங்கினது, இந்த அறிவு என்னுடையது, இதை நான் கண்டுபிடிச்சேன், இது என்னால் தான் நடந்ததுன்ற மாதிரி மாயைக்குள்ளே அடப்படாமல் இதை எல்லாத்தையும் கொடுத்தது நமக்கு முருகன்தான்னு நினைக்கிற அறிவு தான் உண்மையான மெய்யறிவு. பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர். அதாவது இதெல்லாம் மெய்யில்லை, இதெல்லாம் பொய், இது எல்லாம் மாயை, இதெல்லாம் உண்மை இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் முருகன்தான்னு நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ, நாமேல் நடவீர் நடவீர் இனியே. அப்படி புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, எல்லாத்துக்கும் காரணம் முருகப்பெருமான் தான், அவன் திருவடியை போற்றி வணங்கி, எனக்கு நான் படித்த படிப்புக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது, எனக்கு கொடுத்த கல்விக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது, என்னுடைய அறிவுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது, என்னை ஆக்கிவித்தது முருகன்தான்னு முருகப்பெருமான் மேலே பாரத்தை போட்டு அவன் தாளை பிடித்து கொண்டு நடக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். கற்றதன் பலன் கந்தன் கடலடி தன்னை அர்ப்பணிப்பது.
எல்லாமே முருகப்பெருமான் கொடுத்தது அப்படின்னு நினைக்கிறோம். இது என்னுடைய பொருள், இது எனக்கான பொருள் அப்படின்னு எதையுமே நம்மளால் கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறார் பகவத்கீதையில் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்கிறார்? எது இன்றைக்கு உன்னுடையதோ அது நாளை மற்றொருடையதாகி விடுது, மற்றொரு நாள் அது வேறொருடையதாகிறது அப்படின்னு சொல்கிறார். இப்போ என்ன அர்த்தம்? எதுவுமே நிலையில்லாதது அப்படின்னு அர்த்தம். நிலையில்லாத உலகத்தில் எது நிலை அப்படின்னா கந்தன் கழலடி மட்டுமே நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முருகப்பெருமானுடைய திருவருள் தான், முருகப்பெருமானுடைய திருத்தாள் மலர்கள் மட்டும்தான் உரியது, அதுதான் உண்மையானதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நாம் ஏன் கடவுளை கும்பிடணும்? நான் ஏன் கடவுளை கும்பிடணும்? நானாக படித்தேன், நானாக வேலைக்கு போகிறேன், நானாக சம்பாதிக்கிறேன், இதில் எங்கே முருகர் வேலை தூக்கிட்டு வந்து எனக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு, படிப்பு வாங்கி கொடுத்தாருன்னு கேட்பாங்க நிறைய பேர். ஆனால் அது அறிவில்லாத செயல். முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த வேலைக்கு போக முடியும், இந்த செயலை செய்ய முடியும், இந்த வெற்றியை பெற முடியுங்கிறது எப்போ உணர்றோமோ அப்போ தான் முருகப்பெருமான் நம்மை தேடி வருவான். ஆக நம்ம எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து வாழ வேண்டும் என்பதை சொல்லுகிறார் நம்முடைய அருணகிரிநாதர் இந்த கந்தர் அனுபூதி பாடலில். எதையுமே நான் கற்றதல்ல, எதுவுமே என்னுடையதல்ல, எல்லாம் கந்தவேலனுடைய கருணையினால் வந்தது என்பதை நாம் புரிந்து கொண்டு கந்தவேலை மட்டுமே நம்பினால் நீங்கள் நடக்கிற நடையில் உங்களோடு கூடவே நடப்பான் முருகன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. இப்போ நாள் வரைக்கும் இப்படி பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, இனிமேற் முதற்கொண்டு நீங்கள் நடக்கிற ஒவ்வொரு நடையும் முருகப்பெருமான் திருவருளால் நடக்கிறது என்பதை எண்ணி எண்ணி நீங்கள் நடந்தீர்களே ஆனால் உங்களோடு முருகன் என்றைக்கும் துணை இருப்பான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு முருகர் பாட்டு பாடல் தான். ஒரு திரைப்பட பாடல் பாடக்கூடிய ஒருவர் எத்தனையோ பாடல்கள் பாடினார், அவரால் பெரியதாக வெளியில் தெரியவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு முருகர் பாடலை பாடி உலகம் முழுக்க இப்போ பேர் சொல்லக்கூடிய ஒரு பாடகராக இருந்துகிட்டு இருக்காருன்னு சொன்னால், முருகனுடைய திருவருள் இருந்தால் முருகன் ஒரு சனத்தில் உங்களை உயரத்திற்கு கொண்டு போய் நிறுத்தி விடுவான் என்பதை இதன் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நீங்கள் நடப்பதெல்லாம் உங்களால் அல்ல, நீங்கள் படித்ததெல்லாம் உங்களால் அல்ல, உங்களை ஆட்டுவிக்கிற பரம்பொருளால் இவையெல்லாம் நடந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு வாழ்க்கையில் இறைவனுடைய திருவருளை பெற வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் அந்த பாடலை சொல்லுகிறேன். யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தானே பெறவேல் அவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே என்று சொல்லி இந்த பாடலை நீங்கள் அத்தனை பேரும் படித்து வாழ்க்கையில் உய்ய வேண்டும் என்று வாழ்த்தி, ஆரடன் தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பைக்கூறுசை தனிவேல் வாழ்க, கொக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மங்கை வாழ்க, ஆனைதன் நனங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் மொழி மெய்களினாலே நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.